சரியா ரெடிய கொடு மாது சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த இது எதற்காக இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது இவ்வளவு வேக வேகமாக அதை செயல்படுத்த துடிக்குது அப்படிங்கிறத நம்ம கேள்வி அவங்க சொல்றது இங்க வந்து போலி வாக்காளர்கள் வந்துட்டாங்க அது ஒருவர் இரண்டு வாக்குரிமையை பெற்றிருக்காது இப்ப இறந்தவர்கள் பெயர்கள் எல்லாம் இன்னும் அந்த வாக்குகள் அப்படியே நீக்கப்படாம அப்படி இருக்கு அது கள்ள வாக்கா பதிவாகுது இதுதான் அவங்க சொல்றது இப்போ அந்த போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த போலி வாக்காளர்களுக்கு உரிமை கொடுத்தது யார் போலி வாக்குனா எப்படி யார் அந்த போலி வாக்காளர் ஒருவர் இரு இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துற உரிமை பெற்றுக்காருன்னா சரியா தவறு அதை கண்டு உணர்ந்து அதை நீக்கணும் இறந்தவர்கள்னா இறந்தவர்கள் எல்லாருமே இறந்தத இறப்பு சான்றிதழை ஒப்படைக்கிறாங்க டெத் சர்டிபிகேட்டை கொடுக்கறாங்க அப்ப அதை பார்த்தா அந்த பேரை நீக்கி விடும் இதையெல்லாம் இவ்வளவு காலமா செய்யாம திடீர்னு போலி வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்கிறத எப்ப நீங்க கண்டுபிடிச்சிங்க இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிங்களா இப்பதான் இந்த போலி வாக்காளர்கள் வந்திருக்காங்கள நாள் என்ன கோமால நினைவிழந்து படுத்துக்க முடியல இல்ல எப்படி இந்த என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அது குறிப்பா மாண்புமிக்க நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த கொளத்தூர்ல எட்டாயிரம் வாக்கு கிட்ட போலி வாக்கு செலுத்தப்பட்டு செலுத்தப்பட்டிருக்கா ஆட்சியை முடிய போது அடுத்த தேர்தல் வர போது அஞ்சு ஆண்டு அமைச்சரவை நாடக வேற தொகுதியில இல்லை இல்லப்போ என்னது இது ஈரோடு கிழக்குல இப்ப நடந்த இடைத்தேர்தல நாங்க போட்டிட்டோம் திமுகவும் நாங்களும் கள்ள ஓட்டு போட்டதும் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது வாக்குக்கு காசு கொடுக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது கள்ள ஓட்டு போடுறத தடுக்காது வாக்குக்கு காசு கொடுக்கறத தடுக்காது ஆனா வாக்கை மட்டும் சரியா எண்ணி சொல்லிடும் அதை நம்ம நம்பணும் எப்படி இருக்கு பாருங்க இப்போ அவசர அவசரமா சரி இந்த போலி வாக்காளர்களை கண்டுதானே நீக்கணும் இறந்தவர்கள் பேர் இன்னும் இந்த பட்டியல இருக்கு அந்த வாக்கு வேறு ஒரு நபரால் செலுத்தப்படுது தவறாக செலுத்தப்படுது அப்படின்னா அதை தானே கண்டு உணர்ந்து நீக்கணும் மொத்த பேருக்கும் மறுபடியும் ஒரு வாக்குப்பதிவு வாக்கு இருக்கிற வாக்கை சோதிக்கிறது வாக்கை புதுப்பிக்கிறது என்பது அது எவ்வளவு பெரிய வேலை ஆறு கோடி வாக்காளர்கள் அஞ்சு அஞ்சரை கோடி வாக்காளர் இருக்கிற ஒரு மாநிலத்தில் ஒரே மாதத்தில் நீங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை கொடுத்து சரி செஞ்சு நீங்கள் அந்த வாக்கை சரிபார்த்து எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க அப்படிங்கிறது எப்போ பத்து நாள் ஐநூறு பேர் அஞ்சு கோடி பேருக்கு மேல படிவத்தை கொடுத்துட்டேங்கிறீங்க அதை யாரு உடனே உடனே நீங்க கேள்வி கேள்வியெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சான்றிதழ் தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் தரப்பட்ட பிறப்பு சான்றிதழா இருக்கணும்னு சொல்லிடுவீங்க அப்ப தகுதி இல்லாத அதிகாரிகளை எல்லாம் இந்த அரசு நியமிக்கல கேள்வியை பாருங்க தகுதி வாய்ந்த தகுதி வாய்ந்த இப்ப இந்த அதிகாரி தகுதி வாய்ந்தவரா இல்லையான்னு எனக்கு தெரியும் நீ தகுதி இல்லாத அதிகாரியை நீ நியமிச்சிருக்கீங்களா இப்போ ஒரு நாடு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்கள் அதை விட்டுட்டு இந்த இரண்டு கோ ரெண்டு வாக்குரிமை பெற்று இருக்கிறவர் இதுல பார்த்ததே நீக்கணும் மொத்த பேருக்கு மறுபடியும் வாக்கு பகுதினா அது எவ்வளவு இந்த குறுகிய காலத்துல நவம்பர்ல ஆரம்பிச்சு பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ள முடிச்சு வெளியிடுவோங்கிறீங்க யாரு கொண்டு வந்திருந்த பிஎல்ஓ அந்த அதிகாரிகள் அந்த பூத் லெவல் அவங்க அவங்கெல்லாம் யாரு ஹெல்த்து ஹெல்த்து லேபருங்கிறீங்க அவங்க யாரு இந்த கொசு மருந்து அடிக்கிறவங்க இந்த தூய்மை இந்த மாதிரி பணியாளர்கள் அங்கன்வாடியை பணி செய்கிறவங்க சத்துணவு போடுற ஆயாக்கள் அந்த அம்மாக்கள் அவங்கெல்லாம் இந்த இதை வடிவங்களை பூர்த்தி செய்து பொறுப்பா ஜனநாயக நாட்டில் குடிமை குடியாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்குரிமை தான் மதிப்பு மிக்க மக்களுக்கு இருக்கிற உரிமை அதை இவ்வளவு தாழ்ந்தோன்றித்தனமா நீ பதிவு செஞ்சு போ அப்படின்னா இது எப்படி இருக்குது எந்த மாதிரியான ஒரு நாடு இது மக்களுக்கு இருக்கிற கடைசி உரிமையை இந்த நாட்டு குடிமக்களை எந்த அளவுக்கு மதிக்குதுங்கிறத பாருங்க அப்படின்னா நீங்கள் ஓராண்டு காலம் அவ காலம் எடுத்து அதை சீர்திருத்தம் அது முறையான வாக்கு இருக்கணும் சரியா இருக்கணும்னா நீங்க அதுக்கு உரிய கல்வியாளர்களை ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் வாக்கு எப்படி பதிவு பண்ணீங்க கோடை விடுமுறை காலங்களில் அவங்களுக்கு சிறப்பு பணியாத கொடுத்து அவங்களுக்கு அதுக்காக ஊதியத்தை கொடுத்து அவங்களுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் செலவு கொடுத்து பத்து நாள் பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுத்து பகுதி பகுதியாக பிரித்து விட்டு வாக்காளர் சீர்திருத்தம் முகாமில் ஒன்று நடத்தி அதுக்கு ஓராண்டு காலம் எடுத்திருக்கணும் எடுத்து அதை செஞ்சுருக்கணும் அப்படி செஞ்சிருந்தா முறையாக சீர்திருத்தம் செய்யணும்னா ரெண்டு மாசத்துல நீங்க தேர்தல் அறிவிக்க போறீங்க பிப்ரவரி ஏழு நீங்க வெளியிடப்படும் வெளியிடப்படுது என் வாக்கு இல்ல நான் மறுபடியும் முறையிட்டு அந்த வாக்கை பெறுவதற்கு கால அவகாசம் இருக்கா நீங்க வெளியிடுறதா வாக்கு இது எந்த மாதிரி முறைனா இந்த நாட்டில் வாக்காளர்கள் வாக்கை பெற்றிருக்கிற மதிப்புமிக்க மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் இதுவரை ஆனா இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிறாங்க அதுதான் இந்த செயல் சிறப்பு சீர்திருத்த வாக்கு அவங்க எனக்கு யார் வாக்கு செலுத்தணும்னா அவன் முடிவு பண்றான் இருக்கிறவன் இப்போ யார் போறது திமுக மாதிரி ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க எல்லா அமைப்பு இருக்கு அவங்க பின்னாடியே போறாங்க அவங்க வாக்குகளை சரி பண்றாங்க அதிமுக பெரிய அமைப்பு எல்லா இடத்துலையும் கிளை இருக்கு உறுப்பினர் இருக்காங்க எங்களை போன்ற வளர்ந்து வர பிள்ளைகள் என்ன செய்ய முடியும் நீ என்ன பண்ணுவ அங்க போனா என் படம் இருக்குன்னு வச்சுக்கிறது இது சீமானோட வாக்குன்னு தூக்கி விட்டுருவா அங்க போனா தம்பி விஜய் படம் இருக்குன்னு வச்சுக்க அது தூக்கி விட்டுருவா இது இஸ்லாமிய வீடுனா தூக்கி விட்டுருவா எப்படி இது திருத்த வாக்குனா பிஜேபி ஆர் எஸ் என்ன பண்ணு இதெல்லாம் நம்ம ஓட்டு போட மாட்டேன்னு தூக்கி விட்டேன் தூக்கி விட்டவர்களா இல்லையா நீங்க ஓகி புயல்ல இரநூறு பேர் நடுக்கடலை செத்து போனா புயல்ல சிக்கி காப்பாத்தான் வரல உயிரிழந்த உடலையாவது எடுத்து கொடுப்போம் மக்கள் போராடிட்டு இருந்தான் நீ வரல

இந்த நாட்டில் மட்டும் ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு நாங்க விரும்பிய கல்வியை கற்கிறது நல்ல தரமான மருத்துவத்தை பெற்றுக் கொள்வது இதெல்லாம் எப்படி மருத்துவ கல்வியை கற்பதோ வாக்கு செலுத்துறது இதெல்லாம் ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு ஏன் இவ்வளவு அவசர அவசரமா செய்யணும் சரி திருத்தணும் சரி பார்க்கணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்யணும் இல்லையா இப்ப நான் ஒரு வீட்டுல குடியிருந்தேன் வாடகை வீட்டுல ஆளை பார்க்கறதுல அங்கே தான் எனக்கு வாக்கை எடுத்தேன் இப்போ நான் திருப்பி இப்போ கடற்கரை சாலையில் போய் ஒரு வீட்டில் இருக்கேன் நீ அந்த வீட்டுக்கு தான் அந்த வீட்டு முகவரிக்கு சோதிக்க போவ அங்கே நான் இல்லைன்னு நீக்கி விட்டுருவேன் எப்படி அப்படி எத்தனை எத்தனை லட்சம் வாக்காளர்கள் இந்த நாட்டில் இருப்பான் நீ எங்கள் அம்மாவுக்கு ஊருக்கு சோதிக்க போவ மனுவை கொடுத்துருவ இல்லை ஏதோ இன்னும் பண்ணுற எங்கள் அம்மா நீ மூணு நாள் வர நீ வர நேரத்தில் இல்லை வாய்க்காட்டுக்கு போய் கம்மி வாக்குல இருந்து விட்டுருவேன் இப்போ எனக்கு என் பெற்றோர்களின் வாக்குதான் கேட்குறேன் எங்கள் அம்மாவும் எங்கள் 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 அம்மா போய் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாச்சி எங்கள் தாத்தா இதை போய் எங்கே எடுத்துகிட்டு வரும் அந்த உரிமை கொடுக்கணும் இதெல்லாம் இப்படி பீகாரில் எங்கள் அப்பா அம்மா போட்டு மாரிதான் நீங்கள் எடுத்துக்கலாங்கிற எனக்கு பதிமூணு இது இதுகளை தகவலை இல்ல என்னது இது கொடுமை பாருங்க எல்லாத்துக்கும் ஆதார் தான் நீங்கள் அடையாளமே தேச அடையாளமே இந்த நாட்டின் குடிமக்களுக்கான அடையாளமே ஆதார் தான் நீங்கள்

இது என்ன நடக்குதுன்னே புரியல இவங்க என்ன திட்டத்தில் நடத்துறாங்கன்னு தெரியல இது இது வந்து தனக்கு வேண்டிய வாக்காளர்களை வச்சு மீதி வாக்காளர்களை நீக்கி விடுவதை தவிர வேற என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க உண்மையிலே மனச்சான்று மனச்சான்றுபடி இவர்கள் வந்து இந்த வாக்கு சரியான வாக்காளர் உரிய வாக்காளர்களுக்கு வாக்குரிமை இருக்கணும் ஒருவர் இரண்டு இடத்துல செலுத்துறது அது தவறு இறந்து விட்டவர்கள்லாம் அவங்க வாக்கு பல எடுக்கப்படாமல் இருக்கு நாங்களே தேர்தல் நிலையத்தில் முறையிட்டோம் அந்த வாக்கை ஒருத்தர் போலியானவர் வந்து செலுத்தாரு இதெல்லாம் முறைகேடு சரி அப்போ அதை அதை மட்டும் கண்டுணர்ந்து வெளியில் நீக்கிறதான சரியான திருத்தமாக இருக்க முடியும் நீங்கள் மொத்த பேரையும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள செய்து முடிங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள தேர்தல் வரப்போகுது எல்லாருமே கூட்டணி யாரோடு எல்லாரும் தேர்தல் பரப்புரைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பிரச்சனையில் நீ இப்போ வந்து இந்த வாக்கை சரிவார்னா இது எந்த மாதிரியான நெருக்கடியும் நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறீங்க என்ன மக்களுக்கு இது உறுத்து ஆபத்து தெரியல ஏன்னா ஒரு நாட்டுல இந்த நாட்டில் மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்குரிமை தான் மக்களுக்கு இருக்கிற கடைசி வலிமை மிக்க ஒரு ஆயுதம் உரிமை அந்த உரிமையே பறிபோகும்னா வேற என்ன இருக்கு எனக்கு இங்கே வேற என்ன இருக்கு சொல்லுங்க குழப்பங்கள் இருக்குன்னு பொதுமக்கள் சொல்றாங்கன்னு இருக்காரு குழப்பமான ஒரு படிவம் கூடாது நான் ஏற்கனவே வாக்குரிமை பெற்று வச்சிருக்கல செலுத்திருக்கல அப்புறம் அதை எதுக்கு சோதிக்கிற உனக்கு வேலை இல்லையா உனக்கு வேலை இல்லையா எனக்கு வேலை இருக்குல்ல நீ உனக்கு ஒரு வேலை இல்லைன்னா எனக்கு வேலை இருக்கு நீ ஏன் பதட்டமா வச்சுக்கிற எதுக்கு வச்சுக்கிற நீ பல முறை வாக்கு இருக்க எல்லாம் வச்சிருக்கேன் நீ தவறா குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல தவறு செய்யறவன் யாருன்னு கண்டுபிடிக்கல எப்படி இது சார் பாடகி இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்கா அதான் சொல்றேன் அது நீங்க அப்படி பார்த்தா நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து நூறு பேர்ல வந்து குறைஞ்சிதா அறுபது பேர் நம்ம வாடகை வழியில தான் இருக்கும் மாறி மாறி இருப்போம் அந்த வீட்டுல எடுத்திருப்பேன் இப்ப நமக்கு எனக்கு ஆளப்பாக்கத்துல எடுத்துக்குது இப்ப நான் அங்க போய் என்ன சோதிச்சீங்கன்னா அந்த வீட்டுல அவர் இல்லங்கன்னு சொல்லுவாங்க உடனே நீ என்ன பண்ணுவ அவர் இல்லை அப்படின்னு எடுத்துட்டு ஒரு சிம்மன்னா ஒரு சிம்மா இருந்தான்னா எத்தனை சிம்மிருப்பாங்க இப்போ ஆர்மம்னா ஒரு ஆர்மம் இருந்தான்னா எப்படி இது இது வந்து இது இப்ப இது பேச்சுக்கே இது சர்வாதிகார போக்கு கொடுங்கோன்மை இது அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் மதிப்பி அவர் ஐயா சொல்றது மாதிரி இது வந்து ஒரு ஜெனோசைட் ஒரு படுகொலை உரிதான் போடுறீங்க <Notre prosêm> so, <that> <indi> <cheek> இது கால எடுக்கணும் இது நிதானமா செய்ய வேண்டியது தேர்தலுக்கு அப்புறம் வந்து பண்ணு இருபத்தி பாராளுமன்றத்துக்குள்ள இதை சரிபாக்கவா அப்படின்னு ஒன்னு சொல்லியிருக்கணும் இல்ல நீங்க அதை எதிர்க்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்றதும் பேசுறதும் தீர்ப்பி இதை செயல்படுத்துறதும் அது எந்த மாதிரி முறை கண்ணுக்கு தெரிந்து தவறு நடக்குதுன்னு அந்த தவறை துணிஞ்சு எதிர்க்கணும்ல ஒரு அதிகாரம் இப்ப அதிமுக பிஜேபி என்ன சொல்றாங்க திமுக இங்க எஸ்ஏஆர் பயன்படுத்திக்கிறது அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செயல்படுத்துறதுக்கா இத வந்து கொண்டு வரதுக்குது அப்படிங்கறத சொல்றாங்க சரி அந்த பிஜேபி கேக்குறேன் நீ அனுமதிக்கிற நீ தானே கொண்டு வர எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் டிஎம்க கொண்டு வரலையே திமுக ஆட்சி கொண்டு வரனு கேட்கலையே நீ தானே செயல்படுத்துற நாடங்களும் மேற்கு வங்கத்துல கேரளால கேரளாவில பனிச்சுமையில ஒருத்தர் செத்தா போறாரு இப்ப அந்த போறவங்களை எங்களால அதை எடுக்க முடியாது நாங்க ஒத்துழைக்க மாட்டோங்கிறாங்க நான் என்ன சொல்றேன் யாருமே ஒத்துழைக்காதுங்கிறேன் போய் இப்போ என்ன இருக்குது எனக்கு இப்ப என்ன பண்றது நான் கேட்ட தேர்தலான முற்றுகை முற்றுகை மட்டும் என்ன போகுதுன்னு கேக்குறாங்க நான் என்ன வேலை செய்யறது இதுக்கு எதிராக போராடி அப்படி செய் அப்படிதான் செய்யணும் செய்யணும்னா அது என்ன பண்றதுன்னு புரியல பாருங்க ஒரு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறது கூட இல்லைன்னா கால நேரம் நெருக்கடி ஒரு பதட்டமான இடத்துல வச்சுக்கிறது இது அதான் அந்த ஹிட்லர் சொன்னதா எனக்கு ஏன் வருது மக்களை எப்போதும் பதட்டமாவே வச்சுக்க அப்பதான் நம்மளை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டான் அப்படின்னு இது பாருங்க அனைவரும் கருத்து வேறுபாடுகள் கட்சியிடையே இருந்திருந்தாலும் நீங்க எல்லாம் இந்த சமயத்துல எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கிற அண்ணன் சீமான் இந்த விஷயத்துக்கும் எல்லா கட்சிகளோட இணைந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க பண்ணலாம் இது பண்ணலாம் அப்ப என்னோட யாரும் இணைஞ்சு வருவா என தேர்தல் நேரத்துல என்னோட வந்தா அவங்க கூட்டணியில மறுபடி சேப்பாங்களான் இருக்கு நான் யாரோடும் போவேன் மூலமா கூப்பிடுறேன் வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம் யாராவது வருவாங்களா பாருங்க என் பக்கத்து நின்னாலே கூட்டணியில வச்சிருப்பாங்களா வெளியே தெருவாங்களான்னு பயப்படுவாங்க அப்போ அதுல போய் என்ன யாரு வருவா சொல்லுங்க அதிமுக ஆதரிக்கும் ஏன்னா அவங்க எஜமா கொண்டு வந்தது விளங்குது அப்புறம் எல்லாத்துக்கு முன்னாடி எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறாரு அதிகப்படியா அவர் வாக்கு தான் காலியாக போகுது அதானே இப்ப திமுக என்ன செய்யும் ஏடி முக ஓட்டுனா தூக்கிடாங்க நாம் தமிழர் ஓட்டுனா தூக்கிடாங்க இது விஜய்க்கு போகுதா வெற்றி கல ஓட்டாங்க கொடியே இருந்ததுன்னா தம்பி விஜய் படமும் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு போமா இல்லல அதெல்லாம் ஜனநாயகத்துல நம்ம சரியா நடக்கணும் அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிகள் அங்கே நடக்குது வருவாய்த்துறை அந்த துறை மட்டும் அந்த அதிகாரிகள் மட்டும் இல்ல மொத்த பேருமே ஒத்துழைக்க கூடாது அதுதான் என்னோட வேண்டுகோள் நீங்க தயவு செய்து ஒத்துழைக்காதீங்க மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு எல்லாருமே இத கிளர்ச்சி செஞ்சு இதை தடுக்கணும் சீர்திருத்தம் செய்யணும் அப்படிங்கறதுல இந்த சிறப்புங்கிறதுல தான் எனக்கு கொஞ்சம் பயம் வருது அதாவது ஸ்பெஷல் சீர்திருத்தம் சரி சீர்திருத்தத்துல என்ன சீர்திருத்தம் இப்போ நம்மளே என்ன கேட்கிறோம் பிஏபி அரசு கிட்டே கேட்போம் இந்த போலி வாக்காளர்கள் ஒருவர் இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துகிறார் இறந்தவர்களின் வாக்குல நீக்கப்படல அப்படியே இருக்குங்கிறத நீங்க இப்பதான் கண்டுபிடிச்சிடலாங்கிறத என் கேள்விக்கு ஆறு பதில் சொல்லுவார் நீங்களே பத்தாண்டு இருந்துட்டீங்க இப்ப பன்னெண்டாவது ஆண்டு முடிவுற போகுது இவ்வளவு காலத்துல இப்பதான் நீங்க நீங்க அதை உணர்றீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு இருக்குல்ல சட்டப்பேரவை இது இது ஒரு நாட்டுல ஜனநாயக நாட்டுல இதை விட மக்களின் உரிமை என்ன மதிப்புமிக்க உரிமை இருக்கு நீங்க ஆன்லைன் விளையாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டுனவங்க தானே பேசினவங்க தானே இது இந்த உரிமை போகுது இது பேராபத்தானது அப்படின்னா இதை தானே நீங்க முதல்ல நான் இதை ஏற்க முடியாது அது ஒத்துழைக்க முடியாது இதை கைவிடு நீ வந்த அந்த மாதிரி தானே அதை தனியா மறுபடி கண்டு உணர்ந்து பண்ணதுக்கு கால அவகாசம் எடுத்துக்க கால அவகாசம் எடுத்துக்கிட்டு பண்ணணும் இது இந்த மாதிரி எஸ்ஐஆர் இருந்தா பாஜக தவிர நம்ம யாருங்கால் உள்ள முடியாது அதான் இங்க இருக்கிற பீகார்ல நடந்தத நீங்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அவங்க நினைச்சதை நடத்திருக்காங்க எண்பத்தி ஒரு லட்சம் பேர் வெளியில இருக்காங்க வாக்கு செலுத்த முடியாம அந்த எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் பிஜேபிக்கு எதிரான வாக்கு கூட நீ தானே தீர்மானிக்கிற அதிகப்படியா அதிகப்படியா இஸ்லாமிய மக்களின் வாக்கு எடுக்கப்பட்டிருக்கு நீக்கப்பட்டிருக்குங்கிறத நமக்கு கொடுக்குற தகவல் அந்த யோகேந்திர யாதவ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சதுல எண்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்கு செலுத்துகிற உரிமை தகுதி எல்லாம் வச்சிருந்தும் நீங்க சொல்ற அந்த எல்லாம் வச்சிருந்தும் எண்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கு அதை இழந்திருக்கார்கள் சொல்லும்போது போது எண்பத்தி ஒரு லட்சம் பேர்னா எத்தனை தொகுதி நீங்க வெற்றியாளர்களை பாருங்க எப்பவுமே இப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்ததுல அதிகப்படியாக வித்தியாசம் முந்நூறு நானூறு அறநூறு ரொம்ப அதிகம்னா ஆயிரம் ரெண்டாயிரம் அல்லது இரநூத்தம்பது முந்நூற்றம்பது இந்த வாக்கு வித்தியாசம்தான் இதை இந்த எஸ்ஐஆருங்கிற இந்த சிறப்பு வாக்கு திருத்த மூலமா நீங்க தூக்கி விட்டீங்கன்னா கதை முடிஞ்சிருது இல்ல அவ்வளவுதானே அப்புறம் அந்த இதுல நமக்கு இது இது அவசர அவசரமா கொண்டு வரும்போது ஒரு நடுக்க வருது அப்ப வேற ஏதோ நோக்கம் இருக்கு உண்மையிலேயே சீர்திருத்தம் செய்யணும் அது தவறு இருக்குது அதை திருத்தணும்னா ஒரு காலம் எடுத்து நீண்ட காலம் எடுத்து அறிவிச்சு அதுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி பெற்ற அதிகாரிகளை அனுப்பி அந்த மக்களுக்கு விளங்கப்படுத்தி என உண்மையிலேயே மக்களுக்கு இந்த வாக்குரிமையை இழந்துடக்கூடாது அந்த மக்கள் அப்படின்னு அதை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அதுக்கு கால அவகாசம் எடுத்து சிற்றூர்கள் தோறும் போய் படித்த பிள்ளைகளை கல்லூரியில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களை பணி கமர்த்தி ஒரு இரண்டு மாத காலம் நீங்கள் போய் இதெல்லாம் செஞ்சு கொண்டு வாங்க எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா அப்புறம் சரியாக இருக்கான்னு பார்த்தா அவங்ககிட்ட கை ரேகையோ கையெழுத்தோ ஒப்புதல் வாங்கி கொடுக்கணும் இப்போது இவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க வாங்கிக்கிட்டாங்க பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியலை அறிவிப்பேங்கிறாங்க அறிவித்த பிறகு பல லட்சம் பேருக்கு வாக்கு இல்லை குறிப்பாக இப்போ எனக்கு என்னென்னா நான் நிறுத்துகிற வேட்பாளர்களுக்கே வாக்கு இருக்குமான் இல்லை கடைசியாக அப்ப அந்த நேரத்தில் ஐயோ அப்படின்னா நீ சரியா பிப்ரவரி பத்து பதினஞ்சில் தேர்தல் தேதி அறிவிச்சிருவேன் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முழு அதிகாரம் போயிடும் அப்புறம் மார்ச் ஏப்ரல் தேர்தல் அப்புறம் ஐயோனாலும் அம்மானாலும் எனக்கு வாக்கு வராது அப்போ நான் என்ன இந்த தான் சாகணும் வேற என்ன செய்ய செய்யுங்க இல்லை எஸ்ஐஆர் ஒன்று கொண்டு வரணும்னு என்ன இருக்குன்னு சொல்லணும் இது சிறப்பு சீர்திருத்தம்னா தம்பி எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை தான் சரி பண்ணணும் கொஞ்சம் இருங்க எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை தான் நீங்கள் சரி பண்ணணும் அப்போ நீங்கள் சொல்கிறது போலி வாக்காளர்கள் அந்த போலி வாக்காளர் யாருன்னு கண்டு அவங்கள தான் நீக்கணும் மொத்த பேரும் மறுபடி வாக்குரிமையை நீங்கள் சரி பாருங்க மொத்த பேரும் உங்களுக்கு மறுபடி வாக்குப்பதிவு வாக்கு இருக்குது வாக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு தரணும் அப்படின்னா இது எப்படி இப்போ என் தங்கச்சி வந்து இருந்து கவிதா எடுக்குது அஞ்சு பேர் இருக்கிற வாக்கு ஒரே ஒரு படிமம் கொடுக்குறாங்க ஒரு படிமம் இப்போ மீதி பேருக்கெல்லாம் என்ன எப்படி அதை பதிவு பண்ணி கொடுக்குறது செராக்ஸ் எடுத்துக்க நகல் எடுத்துக்குங்கிறாங்க நகலை எடுத்து கொடுத்தா என்ன மாதிரி நகலை கொண்டாந்து கொடுக்குறீங்க பாருங்க எப்படி இப்ப பண்றது சரி ஒரு வாக்குக்கு அதுக்கு ரெண்டு ரெண்டு படிவம் குடுக்குற ஒண்ணு தவறாயிட்டா இன்னும் ஒண்ணு அப்ப இது தவறாகும்னு உனக்கு தெரியும் இந்த படிவம் பூர்த்தி செய்தல தவறு வந்துரும்னு தெரியும் இப்ப நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க அதுல வச்சிருக்கேன் அந்த இதுல தகுதி வாய்ந்த அதிகாரிகள் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இந்த அதிகாரி தகுதியானவரா இல்லையா என்ன அப்படி எனக்கு தெரியும் நீ ஏன் தகுதி இல்லாத அதிகாரியா போட்டாப்ப தகுதி வாய்ந்த தகுதி இல்லாத நீ பணிக்கு நியமிச்சிருக்கியாங்கிற கேள்வி எனக்கு வருது அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியுது எல்லாமே தெரியுது இது ஒரு தவறு நடக்குது ஒரு கொடுமை நடக்குதுன்னு ஆனாலும் நீங்க கேள்வி என்னட்டுதான் கேக்கு இல்லை எனக்கு ஒன்று தான் தேர்தல் ஆணையம்னு ஒன்று தமிழ்நாட்டில் இல்லாமல் ஒழிக்கிறது தான் எனக்கு என்ன பண்ணுறது என்ன ஒரு ஒரு எவ்வளோ பிரச்சனையும் நம்ம பேசிட்டுருக்குறோம் அது சாதாரணமாக வந்து பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு உட்காந்துருக்குறாங்க அதை வேலைக்கு போகிறது யார் யார் இந்த பதிவெலாம் எப்படி உங்கள் பொறுப்பை அப்படி எடுப்பாங்க பல மணி நேரம் உட்கார வைக்கிறீங்க அந்த வேலையை இப்போ அந்த கொசு மருந்து அடிக்கிறது துப்புரவு செய்கிறது ஆயா பிள்ளைகளுக்கு சத்துணவு ஆக்கி போடுற அந்த பணி யார் செய்கிறது அந்த பணி யார் செய்கிறது யார் செய்கிறா யார் போய் செய்வா கொடுமையான ஒரு சூழல்ல நின்று நிறுத்தி வச்சுட்டாங்க